அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூறு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு பதினாறு ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபத்தி எட்டு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எட்நூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.